திருச்சிற்றம்பலம் இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இந்த புத்தாண்டுல நான்கு கிரக பயிற்சிகளாக போகுது குரு சனி ராகு கேது நாலு பேருமே பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம் இந்த வருட கிரகங்கள் எல்லாமே இந்த வருஷம் மாறுறாங்க ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத பார்க்கலாம் குரு பகவான பொறுத்த வரைக்கும் பெருசு பாதிப்பை கொடுக்க மாட்டார் மறைந்திருந்தாலும் ஒரு யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார் இந்த ராகு வளர்ச்சி கொடுத்தாலும் ஒரு கெடுதலையும் கொடுத்து ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு போயிடும் தடை தாமதத்தை கொடுத்தாலும் கூட உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சைலண்டா என்னென்ன சைலண்டா செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே கேதுங்க எல்லாத்தையும் பிரம்மாண்டப்படுத்தி செய்யக்கூடியது எல்லாமே ராகு வெளிப்படைய சத்தமா செய்யறது எல்லாமே ராகு கேது சைலண்டா சம்பவம் பண்ணக்கூடியது கேது தான் அடுத்தது சனி பகவான் இந்த சனி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை சொல்லுவோம் உங்களுக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போக போறார் அப்ப ராகுவோட இணையக்கூடிய ஒரு ரெண்டு மாதங்கள் அதற்கப்பறம் ரெண்டரை வருட காலங்கள் அங்க வீட்டுலதான் தான் இருக்க போறார் அப்ப சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படி அனுபவத்தையும் கொடுத்து பாடத்தையும் கற்றுக் கொடுத்து ஒரு ஆசானாக செயல்படக்கூடியவர் சனி பகவான் அப்போ இந்த சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு இவங்க எல்லாம் என்னென்ன செய்ய போறாங்க அப்படிங்கறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையா பார்க்கலாம் ரிஷப உண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் இது உங்களுடைய ராசி உங்க ராசியில பாருங்க சந்திரன் அப்படின்னு நீங்க போட்டிருப்பார் உங்க ராசிக்கு நிறைய குரு இருப்பார் இப்போ எப்பவுமே பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கிறது போல குரு பகவான் ராசிக்கு எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி அவமானத்தையும் கொடுப்பார் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார் அப்படிங்கறத நான் சொல்லியிருக்கேன் அப்போ அவமானத்துக்கு அப்புறம் அதிர்ஷ்டமா இல்லை அதிர்ஷ்டம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு அவமானமா அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல குரு இருப்பதை பொறுத்து அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை இப்ப இந்த குரு பகவான் இருக்கார் ஃபர்ஸ்ட் இந்த குரு பகவான் உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் இருக்க இந்த மே மாதத்திற்கு அப்புறம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு பயிற்சியாக போகிறார் குரு உங்களுடைய ராசியில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மை விட்டு கொடுத்து போவது ஒரு பரோபகாரம் மற்றவர்களை பார்த்து இறக்கப்படுவது இது எல்லாமே குரு கொடுப்பார் வேண்டாம் தப்பு செய்ய வேண்டாம் நேர்மையான வழியில போலாம் கடவுள் இருக்கார் நம்மள ஒரு லைஃப் வந்து கொண்டு என்ன சரி நம்மள ஒருத்தர் வழி நடத்துவார் நல்ல குரு கிடைப்பார் அப்படிங்கறது எல்லாமே கிடைச்சிருப்பார் அப்படிங்கறது எல்லாமே குரு இங்க வந்து ரிஷபத்துல இருப்பதற்கு இருப்ப இருக்கிற வரைக்கும் தான் அடுத்தது பாத்துக்கிங்கன்னா இந்த குரு பகவான் அப்படியே ரிஷபத்துக்கு போகும் பொழுது என்னெல்லாம் உங்களுக்கு கிடைச்சதோ இதனுடைய விஷயத்த வச்சு இந்த இரண்டாம் இடத்துல குரு வரும் பொழுது தனஸ்தானத்தில் குரு வரும் பொழுது பண வரவை நிச்சயமாக கொடுப்பார் பணப்புழக்கங்கள் சுப நிகழ்ச்சிகள் பொருளாதார வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்திற்கு மேல ரிஷபத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் மாதமாக அமையும் அப்படிங்கிறது மாற்றமே கிடையவே கிடையாது எப்படி இருந்தாலும் ரிஷபம் ஜெயிக்கும் ரிஷபம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயே நம்ம போட்டுக்கலாம் நூற்றுக்கு நூறு சதவீதம் ரிஷபம் இப்பவே ஏகதேசமா ரிஷபத்துக்கு வந்து நல்ல நிலை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்தது இவர்களுடைய பீரியடு வந்து இன்னும் இருக்கு அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை இன்னும் அடுத்தது சொல்றோம் பாருங்க அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் இந்த சனி இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ இந்த ரிஷபத்துக்கு பத்தாம் வீட்டுல இருந்து இதுதான்ப்பா உன் தொழில் நீ இதை தான் நீ செய்யணும் உனக்கு இதுதான் வரும் இது இது சார்ந்து நீ இத்தனை அனுபவத்தை கொடுத்துருக்க நல்ல ஒரு இந்த சனி பத்தாம் வீட்டில் இருந்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு தொழில் எப்படி செய்யணும் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு மெச்சூரிட்டியான ஒரு பேர்சனா வந்து நிச்சயமாக இந்த சனி மாத்தி கொடுத்துருப்பார் அப்படிங்கிறதுல நூறு சதவீதம் உண்மை அப்படிங்கறதா நம்ம எடுத்துக்கணும் அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் தொழிலை கொடுத்துட்டாரு உன் தொழில் இதுதான் சொல்லியாச்சு உழைப்போ கொடுத்தாச்சு கடின உழைப்பையும் நீங்க போட்டாச்சு அதற்கு ஒரு சொல்யூஷன் வேணும் இல்லையா லாபம் வேணும் இல்லையா அப்ப என்ன பண்ணுவாரு அடுத்தது லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார் எப்போ உங்களுக்கு சனி பகவான் மார்ச்சுக்கு மாறும் பொழுது லாபஸ்தானத்துக்கு மேல அப்ப அங்க ராகு இருக்கு ராகு பாருங்க இந்த ராகுக்கும் இந்த சனியும் மே அதாவது மார்ச் ஏப்ரல் மே இந்த மூணு மாதங்களும் ஜாயின் அடிக்க போறாங்க அப்போ பதினொன்றாம் இடத்துல ரெண்டு பாவி நிக்கிறாரு மூணு மாசம் பொதுவா பார்த்துட்டா நம்ம ஒரு பாவி இருந்தா என்ன சொல்லுவோம் பதினொன்னுல ஏதாவது ஒரு பாவி இருக்குனுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்ப இரு இரண்டு கடுமையான பாவிகள் இவங்க வந்து பதினொன்று நிக்கும் பொழுது மிகப்பெரிய லாபத்தை அந்த மூணு மாசத்துல எடுப்பீங்க அல்லது உங்களுக்கு ராகுவே இங்க கீழ இறங்கிட்டாலும் கூட சனி மேல இருக்கும் பொழுது ராகு பத்துல இருந்தாலும் பல தொழில் செய்வார் ராகு ட்ரெண்டிங் கிரகங்க ராகு வந்து பத்துல இருந்துச்சுன்னா இப்ப ட்ரெண்டிங்க நீங்க என்ன இதுல ஜெயிக்கலாம் இப்ப ட்ரெண்டிங்க என்ன போயிட்டு இருக்குது இப்ப சோசியல் மீடியா ட்ரெண்டிங்க அப்ப அதுல என்ன ஜெயிக்கலாம் அப்ப சோஷியல் மீடியால என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது இது எல்லாமே ராகு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் ராகுக்கு பேரு ட்ரெண்டிங் வைரல் கிரகம் தான் பேரு சீக்கிரம் பிரபலப்படுத்திட்டு அப்ப பத்துக்கு ராகு வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒருவர் அப்ப அந்த இந்த ஒன்றரை வருட காலங்கள் ராகு உங்களை தொழிலில் பிரபலப்படுத்தாம அது போகவே போகாது எழுதி வச்சுக்கோங்க அதே போல சனி பகவான் நீங்க ரெண்டரை வருஷம் இப்பாருங்க பதினொன்றாம் வீட்டுல இந்த ரெண்டரை வருடம் காலமும் உங்களுக்கு நீங்க டைரிய எழுதி வச்சுக்கோ உங்களுக்கு உண்டான பீரியட் இது எனக்கான வாழ்க்கை நான் ஜெயிப்பதற்கான வாழ்க்கை எனக்கு என்னுடைய வாழ்க்கை வந்துட்டு இருக்கு என்னுடைய எதிர்காலம் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது என்ன விஷயம் ரொம்ப வருஷப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு ராசி லாஸ்ட் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ ஒவ்வொரு படியோ ஒவ்வொரு படியோ மேல ஸ்டெப்பை ஏறியாச்சு இந்த ஏறின ஸ்டெப்புக்கு கண்டிப்பாக ஒரு வளர்ச்சி இருக்கணுமா அப்ப அந்த வளர்ச்சி யாரு கொடுக்க போகிறாருன்னா இந்த ராகும் சனி இவங்க ரெண்டு பேரும் மாறக்கூடிய நாட்கள் உங்களுக்கு பொற்காலம் குபேரன் உங்க வீட்டில் வாசல் செய்யக்கூடிய காலம் நீங்க எழுதி வச்சுக்கோங்க இந்த சனி பகவான் இங்க இருக்கிற வரைக்கும் உங்களுடைய பண வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு அடுத்து கேது பகவான் கேது பாருங்க உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டுக்கு வருவாரு கேது வந்து சைலண்டா சம்பவம் பண்ணிட்டு போறது கேது வெளிப்படையா கத்தி கூச்சல் போட்டு அவமானப்படுத்தி எல்லாத்துக்கும் தெரியுற மாதிரி இருக்கக்கூடிய ராகு அதனாலதான் என்ன சொல்லிட்டோம் ராகு ஒரு வைரல் கிரகம் அப்படிங்கறத நம்ம வெளிப்படையா சொல்லிட்டோம் கேது அப்படி கிடையாது சைலண்டா இருக்கு இந்த எப்படி சொல்றதுன்னா அமைதியா இருந்து நம்ம இல்லைங்களா மூச்சு மூணு வச்சிட்டு இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்க பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா எல்லாமே இந்த கேது பண்ணக்கூடிய வேலைதான் இப்போ இந்த கேது நாலாம் அடங்கு சொல்லக்கூடிய தாய்ஸ்தானம் ஆரோக்கிய ஸ்தானம் வண்டி வாகன ஸ்தானத்துக்கு வரும்பொழுது இந்த விஷயத்த கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க என்னதான் ராகு உங்களுக்கு யோகத்தை கொடுத்தாலும் என்னதான் சனி வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு வளர்ச்சியை கொடுத்தாலும் கூட ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கணும் வண்டி வாகனங்கள் வாங்குறதுல கவனமா இருந்தது வீடு மனை சொத்துக்கள் வாங்குறதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் நாலாம் இடம் அப்படிங்கறது பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய மனம்னு சொல்றோம் உங்களுடைய மனசாட்சின்னு சொல்றோம் அப்ப கேது என்னதான் ஒரு மனசாட்சி கிரகம் தான் அது இல்லைன்னு நம்ம சொல்ல மாட்டோம் ரொம்ப அதிகமா மனசாட்சிக்காக நீங்க இது பண்ணி நிறைய பொருளை இழந்துடாதீங்க அப்படிங்கறது தான் அந்த கேது அந்த நாலாம் இடத்துக்கு வரும்போது நமக்கு சொல்லிக் கொடுப்பாரு சோ இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்திக்கோங்க கேது மட்டும்தான் தே தவிர மற்றபடி அதற்குண்டான விஷயம் சொல்லிட்டேன் மற்றபடி குரு சனி ராகு மே மாதத்திற்கு மேல மிக பெரிய ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி ராசி அதே போல மிகப்பெரிய கோடீஸ்வரர் யோகமும் இந்த ரிஷபராசிக்கு உண்டு ரிஷபராசிக்காரர்களே நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு உண்டான வருடம் இது மட்டும் இல்லை அடுத்த வருடமும் உங்களுக்கு உண்டான வருடம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க சனி பகவான் இரண்டரை வருட காலங்கள் இங்க இருக்கிற வரைக்கும் ராகு ஒன்றரை வருட காலங்கள் இங்க இருக்கிற வரைக்கும் நீங்க எதிர்பார்த்ததால நிச்சயமா நடக்கும் அதே போல உங்களுக்கு உங்களுடைய அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க நாளில் கேது வரும்பொழுது தாய்க்கு ஏதாவது தண்டங்களாகவோ தாய்க்கு மருத்துவ செலவுகள் ஏதோ ஒன்னு வரும் அப்படிங்கிறது நாம் எடுத்துக்கலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தென் சிற்றுமலம் தில்லையம் எம் சரணம்